சார் பொன்னுத்துரை.
ஆமாம் மேடம்.
குடிநீர் அந்த வாட்டர் கனெக்ஷன் அந்த மாதிரி கொடுத்துருக்கீங்க.
ஆமாம் மேடம்.
அக்டோபர் மாதம் கொடுத்துருக்கீங்க சார். தாமிரபரணி குடிநீர் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தேவராணியப்பட்டி கிராமத்தில் தாமிரபரணி தண்ணீர் வேணும், குடி தண்ணி வேணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கீங்க.
தேவராயன்பட்டி. ஆமாம் மேடம்.
உங்களுக்கு ராஜபாளையம் பிளாக் டெவலப்மெண்ட் ஆஃபீஸில் உங்களோட பெட்டிஷன் அசைன் ஆயிருக்கு சார்.
சரிங்க மேடம்.
உங்களுடைய மனு வந்து ஏற்கப்பட்ட நிலையில் இருக்குது சார்.
ஓ சரிங்க மேடம்.
உங்களுக்கு ஒரு அட்டாச்மெண்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. அது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பார்வையில் காணும் மனுவில் இளைய ராஜபாளையம் ஊராட்சி ஒன்றியம் ஜமீன் நத்தம்பட்டி ஊராட்சி தேவராயன்பட்டி கிராமத்தில் தாமிரபரணி குடிநீர் வேண்டி பொன்னுதுரை என்பவர் மனு அளித்துள்ளார். மேற்படி மனு தொடர்பாக இவ்வலுவலக மண்டல துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் மற்றும் ஊராட்சி செயலர் அறிக்கையின்படி தமிழ்நாடு கூட்டு குடிநீர் வடிகால் வாரியம் மூலம் தாமிரபரணி கூட்டு குடிநீர் திட்டம் செயல்படுத்தப்பட்டு குடிநீர் வழங்கப்பட்டு வருகிறது. இப்பகுதிக்கு குடிநீர் வழங்க கோபாலசமுத்திரம் இருந்து பைப்லைன் அமைக்கப்பட்டு வருவதாகவும் பணிகள் முடிவடைந்தவுடன் தாமிரபரணி குடிநீர் வழங்கப்படும் எனவும் குடிநீர் வடிகால் வாரியம் மூலம் தெரிவிக்கப்பட்டுள்ளது என்ற விவரம் மனுதாரருக்கு தெரிவிக்கப்படுகிறது. வட்டார வளர்ச்சி அலுவலர், ராஜபாளையம். சரிங்களா மேடம்? சார், சாரி சார். சரிங்களா சார்?
சரிங்க மேடம், ரொம்ப thanks.